ஓம் நமச்சிவாய. மகர ராசி. மகர ராசிக்காரர்கள், மகர ராசியில் ஜனித்தவர்கள் என்ன படிப்பு படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், எவ்வாறு முன்னேறலாம் என்பதின் பதிவே இந்த பதிவு. முதலில் மகர ராசிக்காரர்கள் ராசியாதிபதி அல்லது மகர லக்னம், மகர லக்னம் அல்லது மகர ராசி உள்ளவர்கள் ராசியாதிபதி அல்லது லக்னாதிபதி சனி பகவான், ஏழு குடையவன் சந்திரன். இதில் முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது திரிகோணாதிபதி சுக்கிரன். அதே வேளையில் மூன்றாவது திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடியது சுக்கிரன். இவ்வாறாக சுக்கிரன் இரண்டு ஆதிபத்தியத்தை பெறுகிறார். 5 9. ராசியாதிபதி சனி, சனி சுக்கிரன் நண்பர்கள். ஏழாம் அதிபதி சந்திரன். சனி சந்திரன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதே செய்வதால் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு பொது வாழ்வில் ஈடுபட்டு நன்றாக சம்பாதித்து புகழ் உச்சிக்கு கொண்டு செல்வார். அப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். இவர்கள் என்ன படிப்பு படிக்கலாம் என்று பார்க்கும் பொழுது முதல் சாய்ஸ், ஃபஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விஷுவல் கம்யூனிகேஷன், மல்டிமீடியா, கிராஃபிக்ஸ் இது போன்ற டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க, போன்ற கல்வி படிக்கலாம். அதை வைத்துக்கொண்டு சினிமா துறை, சின்னத்திரை, ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஆட் ஃபிலிம்ஸு இது போன்ற தொழில்களில் ஈடுபட்டு ஒரு 5-6 வருடங்கள் கடினமாக உழைத்தார்களானால் மிக எளிதில் முன்னேற்றத்துக்கு வந்து விடுவார்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களிடம் தன்னம்பிக்கையும் தைரியமும் மிக அதிகம். அதுதான் தேவை. இது போன்ற சோஷியல் மீடியா துறைக்கு அதுதான் தேவை. அதற்கு இவர்கள் மிகவும் தகுதி வாய்ந்தவர்கள். இரண்டாவது, அதே துறையில் நடிகர்களாக தான் வர வேண்டும் அல்லது நடிப்பு துறையை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நடிப்பு துறையாக இருக்கலாம், மியூசிஷியனாக இருக்கலாம், இல்லை எடிட்டிங்காக இருக்கலாம், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கலாம், கேமராமேனாக இருக்கலாம், ஆர்ட் டைரக்டராக இருக்கலாம், இது போன்ற பொதுஜன தொடர்பு சம்பந்தப்பட்ட சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, சந்திரனும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முக்கியமான துறை இந்த சினிமா துறையும் சின்ன துறையும் ஆட் ஃபிலிம்ஸ் இதெல்லாம். இதை தவிர இரண்டாவதாக ஒரு விஷயம் சொல்லிக்கொள்கிறேன். மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடையலாம் இது இந்த மாதிரி இருந்தால். பாடி பில்டப் செய்து தன்னுடைய உடல் நலனை தக்க வகையில் பாதுகாத்து நன்றாக சுத்தமாகவும் அதே நேரத்தில் சுகாதாரமாகவும் தன்னுடைய உடல் நலனை வளர்த்து கொண்டு ஒரு 19-20 வயதில் இவர்கள் மாடலிங் துறையில் போனார்களானால் மிக மிக பிரமாதமாக முன்னேற்றத்துக்கு வந்து விடுவார்கள். ஒரு 10 வருடத்தில் நன்றாக சம்பாதித்து நல்ல நிலையில் வந்து விடுவார்கள். மாடலிங் துறை மிக மிக பொருத்தமான துறை இவர்களுக்கு. சரி, இதெல்லாம் ஆர்ட்ஸ் லைனில் வருது, கலைத்துறையில் வருது, எனக்கு கலைத்துறை பிடிக்கல, வேறு என்னமா வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்றுமதி, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும், முக்கியமாக சாப்பாடு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இப்பொழுது ஒரு எண்ணெய் வஸ்துக்களாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், காய்கறிகளாக கூட இருக்கலாம், தப்பு இல்லை, காய்கறிகளாக இருக்கலாம். மொத்தத்தில் தயாரித்து அனுப்பக்கூடிய பொருள் செய்யக்கூடாது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய அரிசி, தானியம், காய்கறிகள், பழங்கள், பூக்கள் கூட செய்யலாம். இது போன்ற பொருட்களை மொத்தமாக வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிலில் இவர்கள் இறங்கினீர்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். ஆனால் சொந்தமாக செய்ய வேண்டும், தனது தொழிலாக செய்ய வேண்டும், அதை உயிர் மூச்சாக கருதி கடினமான உழைப்பை கொடுக்க வேண்டும். இவ்வாறு தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டார்களானால் மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள். மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னவென்றால், நான் கலைத்துறைக்கும் செல்ல விரும்பலை, தொழிலும் செய்ய விரும்பலை, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் சொன்ன இந்த தொழில்களில் ஏதாவது ஒரு துறையை பிடித்து கொண்டு அது சம்பந்தப்பட்ட இடங்களில் தங்களுக்கு தகுந்த வேலையை தேர்ந்தெடுத்து கொண்டு அதில் கடின உழைப்பை கொடுத்தார்களானால் மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக 99% கண்டிப்பாக அனைத்து மகர ராசிக்காரர்களும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி அடைவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகர ராசிக்காரர்கள் சிரமப்படுவது எந்த இடத்தில் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையில் என்ன தொழில் செய்ய வேண்டும், எவ்வாறு பயணிக்க வேண்டும், எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதில் குழப்பம் வருவதால் தான் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தோல்வி அடைந்து வருகிறார்கள். அதில் மட்டும் கவனம் செலுத்தி தகுந்தபடி தன் வாழ்க்கையை நடத்தினீர்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவீர்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.